ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்கள் சார்.
அதான் மேம், ஜாப் வேகன்சிக்காக இந்த போஸ்டர் பார்த்தேன். ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஜாப் வேகன்சி இருக்குது, பார்ட் டைமே பண்ணலாம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரின்ட்டு.
சரிங்க. ஆ சரிங்க சார். ஃப்ரெண்டு பேர் என்ன?
ஃப்ரெண்ட் பேரா மேம்?
ஆ.
குமார் மேம்.
ஆ, வேலை எங்கே இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஃப்ரெண்டு தான் சொன்னாருங்களா?
வேலை திருத்தணியில் இருக்குது, பட் எங்கன்னு தெரியல, நான் கேட்டு சொல்கிறேன்னு சொன்னார்.
ஆ.
அதனால் சரி, ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டிலேருந்து பண்ணலாமா?
ம். ஏஜ் இப்போ உங்களுக்கு?
புரியல மேம்.
வயசு சார்?
வயசா மேம்? 23, 22 மேம்.
ஆ. என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஏ படிச்சிருக்கேன் மேம், செகண்ட்.
இப்போ கரண்டாக ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை மேம், நான் இப்போது காலேஜ் ஓப்பன் ஆயிருக்குல்ல, அதனால் போயிட்டுருக்கேன் மேம்.
அங்கே போய் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை, இப்போ இல்லை மேம். ஈவினிங் சப்போஸ், அதனால தான் ஒர்க் ஃப்ரம் ஈவினிங்னு இருக்குன்னு சொன்னாங்க.
இப்போ தான் படிக்கிறீங்களா? 22 ஏஜ்னு சொன்னீங்களே.
படிச்சுட்டு இருக்கேன் மேம்.
இதுக்கு முன்னாடி போகலையா காலேஜுக்கு?
இல்லை மேம், நான் படிச்சுட்டு இருக்கேன் மேம். கொஞ்சம் நான் ப்ளஸ் டூலேயே கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டேன், ப்ளஸ் டூ ஃபெயிலு.
ம்.
அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
இப்போ என்ன இயர் படிக்கிறீங்க பிஏல?
புரியல மேம்.
பிஏல என்ன இயர் படிக்கிறீங்க?
Second year ma'am.
சரி, ஓகே. வேலை கன்ஃபார்மாக வேணுங்களா, டீட்டெயில் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறீங்களா?
இல்லை மேம், ஈவினிங்கன்னா நான் கன்ஃபார்மாக பண்ணிக்கிறேன் மேம்.
ஈவினிங் ஒர்க் தான் சார் பண்ண போறீங்க.
ம்.
டைமிங்லாம் உங்களோட தான். Part time, full time work from ஹோம்காக தான் நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம்.
timing வந்து எனக்கு 3:30 college விட்டுருவாங்க.
ஒர்க்கெல்லாம் நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணிக்கலாம். 2 ஹவர்ஸ் இல்லை 3 ஹவர்ஸ் அப்படி பண்ணிக்கலாம் ஈவினிங்கா.
ஓகே மேம். ம்.
வேலை கன்ஃபார்மாக வேணுமா இல்லை டீட்டெயிலுக்காக கேட்குறேன் நான்.
இல்லை, கன்ஃபார்மாக வேணும் மேம்.
சரி, ஓகே. ஆஃபீஸ் நமக்கு திருத்தணி பைபாஸ்ல இருக்கு.
ம்.
ஆஃபீஸ் பேர் TIC private limited. Work எப்படின்னா, இப்போ மொபைல் அமேசான் ஆப் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம கம்பெனிக்கு trans.net அப்படின்னு ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட் இருக்கு.
ஆமாம் மேம்.
இதை பேஸ் பண்ணி சொல்லி தருவாங்க.
ட்ரைனிங் கொடுப்பாங்களா மேம்?
இதை பேஸ் பண்ணி என்ன ஒர்க், எவ்வளோ சேலரின்னு டீட்டெயில் சொல்லுவாங்க.
ம்.
அட்டன் பண்ணி பாருங்க.
ம்.
ஒர்க் ஓகேனா ஜாயின் பண்ணிக்கலாம்.
எங்கே இருக்கு மேம் ஆஃபீஸு?
பைபாஸில் திருத்தணி.
திருத்தணி பைபாஸு.
ஆமாம், வரும்போது கூட உங்கள் பேரண்ட் கூப்பிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் காலேஜ் படிக்கிறதா சொல்கிறீங்க.
ஆமாம் மேம்.
இப்போ அவங்களும் வந்து என்ன ஒர்க்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
ம். Okay ma'am.
ம்.
ம்.
உங்கள் ஃப்ரெண்டையும் கூட அவங்க பேரண்ட்டை கூப்பிட்டு வர சொல்லுங்கள்.
இருக்காங்க, ஒரு 2, 3 பேர் இருக்காங்க. சரி, இன்னைக்கு வரலாம்னு வெயிட் பண்ணிருக்கோம்.
சரி, ஓகே. கன்ஃபார்மாக வரீங்கன்னா என்னென்ன ப்ரூஃப்லாம் கொண்டு வந்து டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்களா?
டீட்டெயில் மேம், ஆதார் கார்டு தானே மேம்?
உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று, பேங்க் புக் ஜெராக்ஸ் ஒன்று, ஃபோட்டோ 2.
ம். ம்.
பேன் கார்டு இருக்கா?
ஆ, இருக்கு மேம்.
இருக்குன்னா எடுத்துங்க. கையில் வந்து 500 வச்சுக்கோங்க.
ம்.
100 ரூவா Name entry பண்ணி என்ன ஒர்க்குன்னு பார்ப்பீங்க.
Okay.
அட்டன் பண்ணதுக்கப்புறம் ஒர்க் ஓகேனா பேலன்ஸ் 400 அப்ளிகேஷன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நாளைக்கு நீங்கள் வரீங்கன்னா மார்னிங் 10 o'clock வந்து செலெக்ஷன் அட்டன் பண்ணி பார்க்கணும்.
Full
10 மணிலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 10:30 11 o'clockகுள்ளே முடிஞ்சிடும்.
okay
நாளைக்கு மறுநாள் இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.
ma'am.
அப்போ நீங்கள் ஷார்ப்பாக ஒரு 9:30க்கா வந்துருங்க. ஏன்னா ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராக வந்தீங்கன்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஓகே.
அதனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோராக வந்துருங்க.
ம். ஓகே.
ம். நான் படிச்சு முடிச்சு நான் ஒர்க் போயிட்டு இருக்கேன், நான் பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் ஒர்க் போயிருக்கீங்க இல்லைன்னு சொல்ல, பட் இந்த இடத்துல உங்கள் பேரண்ட் கூட வர்றது ஆஃபீஸில் ரூல்ஸ் சார்.
ம். ஆ, கூட்டிகிட்டு வரேன் மேம். அப்பா கூட்டிகிட்டு வரேன்.
சரி, ஓகே. நாளைக்கு வரும்போது காலையில் ஒரு 7 o'clock கால் பண்ணுங்க. உங்கள் பேரில் அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ம். ம். Okay ma'am.
உங்கள் ஃப்ரெண்டு வராங்கன்னீங்களா, அவர் பேர்?
ஆ பேரா மேம்? குமரன் மேம்.
அவர் பேர் குமரனா?
ஆமாம்.
சரி, இப்போ அவரும் கன்ஃபார்மாக வராருன்னா எனக்கு என் நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்கள்.
உங்கள் நம்பர் தரேன் மேம், நான் கால் பண்ணிவிட்டு.
ம் சரி, okay, thank you sir.
Ma'am அங்கே வந்து எப்படி மேம் கன்சல்ட் பண்ணணும் உங்களை?
சார்
அங்கே வந்து உங்களை எப்படி கன்சல்ட் பண்ணணும் யாரும் தெரியாமல்?
என் நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணுங்கள் சார். காலைல ஒரு 7 o'clock கால் பண்ணி உங்கள் பேரில் அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
ம்.
ஷார்ப்பாக ஒரு 9:30க்கா நீங்கள் பைபாஸ் ரவுண்டு வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். நான் அட்ரஸ் சொல்கிறேன். நீங்கள் என்னை பார்த்துட்டு தான் உள்ளே வருவீங்க. நான் தான் உங்களை ரிசீவ் பண்ணுவேன்.
Okay ma'am. Okay ma'am, நான் அங்கே வந்து கான்டாக்ட் பண்ணுறேன்.
ஆ சரிங்க சார், thank you.